ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெரிய சோமூரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. நியூ ஹவுஸ் இது, ரெடி டு ஆக்குபைக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா 1150 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் டபுள் பெட்ரூம் வந்து எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹால், லாங் விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வென்டிலேஷன் அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேசியஸான கிச்சன் அலாட் பண்ணிட்டாங்க. கிச்சன் அண்ட் டைனிங் அட்டாச்சாக கொடுத்துட்டாங்க. பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன்.